அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை காவல்துறை இரவு 11 மணி அளவுல கைது பண்ணியிருக்காங்க. மக்களுடைய கேள்வி என்னன்னா, எதற்காக நீங்க பகல்ல கைது பண்ணாம இரவுல கைது பண்றீங்க? அது முதன்மையான கேள்வி. இரண்டாவது கேள்வி என்னன்னா, எதுக்காக அவரை கைது பண்றீங்க? மூன்றாவது கேள்வி என்னன்னா, யாரு சொல்லி அவரை கைது பண்றீங்க? இதுதான் மக்களுடைய கேள்வியா இருக்கு. டிஜிபி அலுவலகத்துக்கு வெளியில் விசிக கட்சியின் தொண்டர்கள் 4 பேரால் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் தாக்கப்படுகிறார். செருப்பால அடிக்கிறாங்க. அந்த நேரத்துல தற்காப்புக்காக தன் கையில இருந்த சின்ன ஆயுதத்தை எடுத்து எதிரிகளை ஓட விடுறாரு அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். தற்காப்புக்காக தாக்குவது தவறல்ல என்று சட்டமே சொல்லுது. தற்காப்புக்காக தாக்குறது தப்புனா எதற்காக பெரிய பெரிய தலைவர்களுக்கெல்லாம் லைசன்ஸ்டு துப்பாக்கி கொடுக்குறீங்க? அந்த துப்பாக்கியை அவங்க இடுப்புல வச்சிருப்பாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது எடுத்து சுடுறதுக்கு தான் துப்பாக்கி. இடுப்புல வச்சுக்கிட்டு பூஜை போடுறதுக்கு ஒன்றும் துப்பாக்கி கிடையாது. தற்காப்புக்காக தாக்குவது தவறல்ல, அது சட்டமே சொல்லுது. அப்படித்தான் 4 பேர் வந்து சுத்தி நின்றுட்டு செருப்பால் அடிப்பான். அந்த நேரத்துல அவனை தாக்காம வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தா என் உயிருக்கு என்ன உத்தரவாதம்? காவல்துறையும் பக்கத்துல நிக்கிறாங்க, தடுக்காம தான் நிக்கிறாங்க. அப்ப அந்த நேரத்துல அவர் என்ன பண்றதுன்னு தெரியாம தன் கையில இருந்து சின்ன ஆயுதத்தை எடுத்து 2 கோடு போட்டாரு. இதெல்லாம் தப்புன்னு நானும் சொல்ல மாட்டேன், பாக்குற யாரும் சொல்ல மாட்டாங்க. பொது வெளியில ஒரு மனுஷனை செருப்பால் அடிக்கிறீங்க, அதை சுத்தி ஊடகங்கள்லாம் கேமரா வச்சு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல திருப்பி தாக்குவது தவறு கிடையாது. இந்த ஒரு விஷயத்துக்கு நீங்க இரவு நேரத்துல போய் கைது பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய சனாதன போக்க காட்டுது. ஒரு சமத்துவ தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை ஆதிக்க தலித்வாதியான திருமாவின் தூண்டுதலா இன்னைக்கு காவல்துறை கைது பண்ணியிருக்காங்க. இந்த கட்சி வந்து விசிகா என்கிற கட்சி வந்து 2 பாராளுமன்ற சீட்டுக்காகவும் 6 சட்டமன்ற சீட்டுக்காகவும் சொந்த சாதிக்காரனையே இன்னைக்கு வந்து இப்படி பண்றாங்க. தூய்மை பணியாளர்கள் போராடிக்கிட்டு இருக்கும்போது அங்க போய் பார்த்துட்டு நான் முதலமைச்சரை பார்த்து சொல்றேன், உங்க கோரிக்கையை நான் நிறைவேற்ற சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு போய் ஒரு முரட்டு முட்டா கொடுத்தாரு பாருங்க. தூய்மை பணியாளர்கள்லாம் வந்து அந்த தொழிலிருந்து நீங்க வெளில வாங்க, எத்தனை நாள் குப்படிட்டே இருப்பீங்க, இதுவும் ஒரு சனாதன போகுதா அப்படின்னு எதையோ உருட்டிட்டு ஒரு தூய சனாதனவாதியாக மாறி இருக்கிறார் இன்னைக்கு அண்ணன் திருமாவளவன். ஒரு ஆதிக்க தலித், தலித்துனா தாழ்த்தப்பட்டவங்க கிடையாது, தலித்திலே ஆதிக்கம் இருக்குல்ல, இதுதான் திருமாவளவன் செய்யக்கூடிய இந்த செயல் தான். அதாவது தலித் செய்யக்கூடிய சனாதன போக்கு இது. ஏன்னா பேசுறதுக்காக நீங்க ஆளை விட்டு செருப்பால் அடிப்பீங்க, தற்காப்புக்காக திரும்ப தாக்க தான் செய்வாங்க. அதை வச்சு நீங்க கைது பண்ணுவீங்கன்னா உங்களுடைய அதிகார திமிரை காட்டுகிறது, உங்களுடைய ஆதிக்க தலித் சிந்தனையை காட்டுகிறது. இதே வேற எவனாவது பண்ணியிருந்தானா நேரம் என்னென்ன குதி குதிச்சிருப்பாரு திருமா. ஏன் போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய மக்களை போய் காவல்துறை இரவோட இரவா கைது பண்றாங்க. அதை கண்டிக்க துப்பு இல்லாத இந்த விசிகா கட்சி இன்னைக்கு சாதாரணமாக பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சமத்துவ தலைவராக உருவாக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது இந்த அளவுக்கு நீங்க வன்மத்தை கக்குங்க. ஒரு தனி மனிதனை பார்த்து ஒரு கட்சியை பயப்படுதுன்னா அது கட்சியே கிடையாது. இன்னைக்கு திமுகங்கிற கூட்டணி விட்டு வெளில வந்தா ஒரு சின்ன எறும்பு கூட மதிக்காது அந்த கட்சியை. ஒரு கூட்டணியில இருந்துகிட்டு எலும்பு துண்டுக்காக அங்க போடக்கூடிய 2-3 சீட்டுக்காக நக்கி பிழைக்கக்கூடிய ஒரு ஈன கூட்டமாகத்தான் இந்த கூட்டம் இருக்கிறது. அதுல ஒரு கூட்டம் எழுதுது, அவர்கள் வந்து கையால் தானே தாக்க வந்தார்கள், நீங்களும் திரும்ப கைகளால் தானே தாக்க வேண்டும், எதற்காக ஆயுதத்தை எடுத்தீர்கள், ஆயுதத்தை எடுப்பது தவறு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா மெண்டலு கொஞ்சமாவது படிங்கடா. அம்பேத்கர் பேரை பச்சை குத்திக்கிறது, அம்பேத்கர் போட்டோவை ஸ்டேட்டஸ்ல போட்டா மட்டும் போதாது, அம்பேத்கரை கொஞ்சம் படிங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு, தற்காப்புக்காக திரும்ப தாக்கலாம்டா, அதுக்குத்தான் அரசே சில நபர்களுக்கு லைசன்ஸ் துப்பாக்கி கொடுக்குது. எதுக்கு? பிரச்சனை வரும்போது எடுத்து சுடுறதுக்கு தான்டா மடையா, தெரியுதா இல்லையா? எடுத்து சுடுறதுக்கு தான். இடுப்புலயே வச்சுக்கிட்டு எதிரி வரும்போது அது எதுக்கு அப்புறம் துப்பாக்கி? அது இதெல்லாம் ஒன்றும் தெரியாத ஒரு மண்ணு மக்கு வேலை தொடர்ச்சியா உருவாக்கிக்கிட்டே இருக்காங்க. எது சொன்னாலும் நம்பக்கூடிய ஒரு கூட்டமாக. தூய்மை பணியாளர்களை பத்தி அண்ணன் திருமா அவர்கள் சொன்ன கருத்து, அவங்க அந்த தொழிலிருந்து வெளியே வர வேண்டும். எத்தனை நாள் அவங்க குப்பையை அள்ளிட்டு இருப்பாங்க? ஆமா, நானும் அதை தான் கேட்கறேன், எத்தனை நாள் குப்பையை அள்ளிட்டு இருப்பாங்க? நல்ல ஒரு வேலையை கூட, அந்த வேலைக்கு ஏற்ற சம்பளத்தை கூட முன்னேறிடுவான், உள்ள படிச்சு வெளில போயிடுவான், குப்பை அள்ள மாட்டான். அந்த வேலையும் புடுங்கிட்டீங்கன்னா, இன்னைக்கு குப்பை அள்ளுறவன் அந்த வேலையும் புடுங்கிட்டீங்கன்னா நாளைக்கு திருட்டு தொழில ஈடுபடுவான். வேலை இல்லை, சம்பளம் இல்லை, அடுத்து என்ன பண்ணுவான் சாப்பாட்டுக்கு? குற்றங்கள் அதிகரிப்பது இந்த மாதிரி அரசு தான் காரணம். ஒரு குற்றம் வந்து அதிகரிக்குது, குற்ற சமூகமா ஒரு சமூகம் மாறிக்கிட்டே போகுதுன்னா அதுக்கு காரணம் அரசு தான். அவனுக்கு சரியான வேலை சம்பளத்தை கொடுத்துட்டுனா அவன் குற்ற செயலில் ஈடுபட போறது இல்லை. சூழ்நிலை காரணமாக சில தவறுகளை சில மக்கள் செய்யறதுக்கு காரணமும் இந்த அரசாங்கம் தான். தெரு தெருவுக்கு டாஸ்மாக்கை திறந்து வச்சுக்கிட்டு இந்த மக்களை வந்து ஒரு குடியை கொடுத்து புத்தியை மழுங்கடிச்சு உலகத்திலே தலை சிறந்த அறிவில் சிறந்த ஒரு இனமாக இருந்த இந்த மக்களை இன்னைக்கு கேடுகட்ட ஒரு இனம் கேளிக்கைகளுக்கும் சினிமா நடிகர்களுக்கு பின்னாடியும் போயிட்டு இருக்கிறதுக்கான காரணம் இந்த மது, இந்த மாதிரி கலாச்சாரங்கள் தான். மதுக்கடையே முழுமையா வேண்டாம் அப்படின்னு சில அப்படின்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றாங்க. சரி, அட்லீஸ்ட் ஒரு 4-5 கிலோமீட்டருக்கு ஒரு கடையாவது வச்சிருக்கணும். ஆனா இப்ப எப்படி தெரியுமா இருக்கு, எங்கிட்டு திரும்பினாலும் கடை தான். நீ வந்து தப்பிக்கவே முடியாது, நீ எங்களை தாண்டி போகவே முடியாது. நீ இங்கிட்டு போனாலும் ஒரு அரை கிலோமீட்டர்ல ஒரு கடை, இந்த பக்கம் போனாலும் அரை கிலோமீட்டர்ல கடை, தெற்கு வடக்கு கிழக்கு மேற்கு நீ எந்த பக்கம் போனாலும் என்னை தாண்டி தான் நீ போயாகணும். அங்க நாங்க போட்டிருப்போம், இங்க கூலிங் பீர் கிடைக்கும், கோதுமையில் செய்யப்பட்ட பீர் கிடைக்கும், மால்ட் பீர் கிடைக்கும் அப்படி போட்டிருப்போம். உள்ள போய் தான் ஆகணும். வெயில் தாங்க முடியாம 2 பீரை போட்டு போண்டான்ட்டு இன்னைக்கு அந்த சமூக மக்களை இன்னைக்கு குடிய வச்சு ஒட்டுமொத்த தமிழ் இனத்தையுமே இன்னைக்கு வந்து ஒரு குடிகார நாடாக மாற்றி வச்சிருக்கிறது திராவிட கும்பல். அதாவது திராவிட மாடல் அரசு நாயகன் ஸ்டாலின் அவர்கள் மாற்றி வச்சிருக்கிறாரு. இன்னைக்கு அவர் வெளிநாட்டுக்கு பயணம் போயிருக்கிறாரு. இந்த மக்களை வந்து நாங்க மதுவை ஒழிப்போம்னு சொல்லி தேர்தலில் வாக்குறுதி கொடுத்துட்டு இன்னைக்கு மதுக்கடையும் ஒழிக்கல, தேர்தல் வாக்குறுதியில கொடுத்த எதை ஒன்றையும் நிறைவேற்றல. அதையெல்லாம் இந்த கேள்வி கேட்காத இந்த திருமா அவர்கள், மக்களுக்காக பேசக்கூடிய அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை, அரசை பார்த்து கேள்வி கேட்கக்கூடிய அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை அடக்குமுறை செய்வார் என்றால், இன்னும் சொல்லணும்னா சொந்த சாதிக்கார மேலேயே நீ இந்த அளவுக்கு பண்றனா நீ எப்படியாப்பட்ட ஆளா இருப்ப நீ? இந்த விசிகாரனுங்க எந்த மாதிரி மனநிலையில இருப்பானுங்க பாருங்க. அதாங்க, தன்னை தவிர எவனும் வளர்ந்து விடக்கூடாது.
தான் தான் இந்த சமூக மக்களுக்கு தலைவர். நீயே தலைவரா இருந்துட்டு போ ராசா, மகராசன உன்னை வரவேற்கிறேன், பிரச்சனைக்கு குரல் கொடு, தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யணும்னு சொல்லு. நீ கூட்டணியில தானே இருக்க, நீ சொல்லிட்டீங்கன்னா இன்னொரு தலைவனை தேடி நாங்கள் போக வேண்டிய அவசியம் இல்லை, நாங்க உங்க பின்னாடியே இருந்துருவோம். நீ எந்த பிரச்சனைக்கும் குரல் கொடுக்க மாட்ட, எங்க மக்களுக்கு எதிராகவே நீ பேசுவ, சில நேரத்துல வாயை மூடிக்கிட்டு இருப்ப, அறிவாலயத்துல போய் படுத்து கிடப்ப, நாம அது சுத்தப்படாது. அதனாலதான் இன்னொரு தலைவன் மீண்டும் மீண்டும் மண்ணில் உருவாகி கொண்டே இருக்கிறான். அப்படி உருவாகும் போது ஆம்ஸ்ட்ராங்கை வெட்டி படுகொலை செய்தது போல இன்னைக்கு ஏர்போர்ட் மூர்த்தியவும் பண்ணணும்னு பாக்குறீங்க. அதுதான், வேற ஒண்ணும் இல்லை. ஆம்ஸ்ட்ராங் அவர்கள்லாம் ஒரு ஸ்ட்ராங்கான லீடருங்கிறதே அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்குலாம் தெரிய வருது. அந்த அளவுக்கு மறைச்சு வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு அதே ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய அவருடைய வழி, அவர் பேசின அரசியலை தான் இன்னைக்கு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களும் பேசுறாரு. அவர் பேசுறது தூய தமிழ் தேசிய அரசியல் தான், சமூக ஒற்றுமைக்காக பேசுறாரு, வன்னியர் மக்களின் நலனுக்காக பேசுறாரு, எல்லா சாதிக்காகவும் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பேசுறாரு. பாமக மேடைகள்ல பேசுறாரு, நாம் தமிழர் கட்சியின் மேடையில பேசுறாரு. இதை நான் கடந்த காணொலியிலே பதிவு பண்ணியிருந்தேன். இந்த சமத்துவ தலைவர்கள் உருவாகிறது எங்களுக்கு பிடிக்கலங்க, பொறுக்க மாட்டேங்குதுங்க. எப்படி போய் அவன் பாமக மேடையில பேசலாம், எப்படி நாம் தமிழர் கட்சி மேடையில பேசலாம், இப்பெல்லாம் சாதி ரீதியா பிரிஞ்சே இருந்தா தானே திராவிடம் இங்க வாழும் அப்படிங்கிறதுல பயந்து நடுங்கிறாங்க. ஒரு தனி மனிதனை கண்டு இன்னைக்கு பயப்படுறாங்க பத்தியா? ஏர்போர்ட் மூர்த்திங்கிற ஒரு தனி ஆளை பார்த்து விசிகேங்கிற கட்சியை நடுங்குது. அந்த எப்ப இருந்தா எந்த அளவுக்கு வந்து பேஸ்மெண்ட் வீக்கா இருக்குன்னு பாருங்க. ஏன்னா கொள்கை கிடையாது, கோட்பாடு கிடையாது. கேட்டா சனாதனத்தை எதிர்க்கிறோம்பாங்க. இப்ப ஏர்போர்ட் மூர்த்தியை கைது பண்ணதே மிகப்பெரிய சனாதனம் தான். ஏன் சனாதன புத்தி, ஆதிக்க திமிரு, இது திருமாவளவனுடைய ஆதிக்க திமிரு, அதிகார திமிரு. கூட்டணியில இருக்கோம், நம்ம சட்டமன்ற உறுப்பினர் 4 பேர் வச்சிருக்கோம், பாராளுமன்ற உறுப்பினர் 2 பேர் வச்சிருக்கோம், நம்மள என்ன பண்ணிவிட முடியும்? மறுபடியும் நம்ம தான் திமுக தான் ஆட்சிக்கு வரும்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. கூட்டணி வலுவா இருக்கு, சில பேர் கூட்டணி முறிக்க பாக்குறாங்க அப்படிங்கிற அந்த ஆணவம், இதான் வந்து சனாதனங்கிறோம். இதை வந்து அடுத்த பாஜக செஞ்சா அது சனாதனம், இவங்க செஞ்சா அது சமத்துவம். நான் இந்த நேரத்துல தெளிவா பதிவு பண்ணிக்கிறது என்னன்னா, சமத்துவ தலைவர் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை சனாதனவாதியான அண்ணன் திருமா, ஆதிக்க தலித்வாதியான திருமா, இன்னைக்கு அவரின் தூண்டுதலால் சமத்துவ தலைவர் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த கைது முழுக்க முழுக்க தவறு, நீதிமன்றத்துக்கு போனாலும் நிக்காது. என காணொலிகள் ஆதாரமா இருக்கு. முதலில் தாக்கியது விடுதலை வேசிக்க கட்சியின் தொண்டர்கள் தான். அதுக்கப்புறம் தற்காப்புக்காக இவர் தாக்குகிறார். காணொலி ஆதாரமா இருக்கு, நிக்காது. இதன் மூலமாக அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களின் வளர்ச்சி மிகப்பெரிய அளவுக்கு உயரப்போகிறது. திருமாவின் வீழ்ச்சிக்கும் இது ஒரு காரணமாக இருக்கும். சொந்த சாதிக்காரனே நீ இப்படி பண்ணுவியா, இனிமே இருக்கு உனக்கு ஆப்பு.